நம்ம வந்து எல்லாத்தையும் ஒரு சாதிக்கிற மனப்பான்மையோடு பார்க்கணும். அப்படின்னா எப்படின்னா, சாதனைன்னா இது தொழிலில் தான், நாம் செய்கிற தொழிலில் தான் சாதனை அப்படின்லாம் கிடையாது. இப்போ வந்து நீங்கள் சிகரெட் பிடிக்கிறீங்க அப்படின்னா அதை நிறுத்தணும். சரி, இன்னையிலேருந்து இது வரைக்கும் நீங்கள் நிறுத்தினதே கிடையாது. இன்னையிலேருந்து 10 நாளைக்கு நம்ம நிறுத்திடணும். நமக்கு நாமே செய்துக்கிறோம். நம்ம வாழ்க்கையில் தான் அந்த சாதனை நிகழ்த்தப்படுகிறது. இன்னொருத்தருடைய சாதனையில் நீங்கள் போய் ஒப்பிடாதீங்க. உங்கள் வாழ்க்கையில் இதுக்கு முன்னாடி நீங்கள் செய்த சாதனையை நீங்கள் முறியடிக்கணும். இதுக்கு முன்னாடி நான் 5 நாள் சிகரெட் பிடிக்காமல் இருந்திருக்கேன். கண்டினியூவாக சிகரெட் பிடிக்கிற நீங்கள் இதுக்கு முன்னாடி நீங்கள் 5 நாள் சிகரெட் பிடிக்காமல் இருந்திருக்கேன். அப்போ இனிமேல் நீங்கள் என்ன பண்ணணும், உங்கள் சாதனை, நீங்கள் ஏற்கனவே 5 நாள் சிகரெட் பிடிக்காமல் இருந்திருக்கீங்க, இனிமேல் 10 நாள் சிகரெட் பிடிக்காமல் இருங்க. அப்படி அப்போ 10 நாளா அது முடியுமா முடியாதான்னு நினச்சி அது ஒரு சாதனையாக நினச்சா முடிஞ்சிடும். சாதிச்சு காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நாமே தான், நமக்குள்ளே தான் நம்ம சாதனை நிகழ்த்தணும். நம்ம இன்னொருத்தோட ஒப்பிட்டு நீங்கள் என்றைக்குமே அதை பண்ணக்கூடாது. அப்போ தான் என்ன பண்ணுறாங்கனாக்கா, சிகரெட் பிடிக்காமல் இருக்கு ஏன் இருக்கணும், அதான் நிறைய பேர் இருக்கிறாங்களே, அதுதான் நிறைய பேர் சாதிச்சிட்டாங்களே, சிகரெட் பிடிக்காமல் இருக்கிறதே ஒரு சாதனை அப்படின்னா அந்த சாதனையை தான் நிறைய பேர் பண்ணிட்டாங்களே, அப்புறம் எதுக்கு நான் அதை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பிடிச்சிட்டு இருப்பாங்க. அப்படி பார்க்கக்கூடாது. முதல்ல சாதனைங்கிறதே என்னது, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நிகழ்த்துறது தான் சாதனை. உங்களுக்குள்ளே நீங்கள் நிகழ்த்துறது உங்கள் சாதனையை நீங்களே முறியடிக்கணும். இதுக்கு முன்னாடி நீங்கள் 5 நாள் தொடர்ந்து என்னால் ஒரு நாள் கூட சிகரெட் பிடிக்காமல் இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு இருந்த நீங்கள் ஒரு நாள் சிகரெட் பிடிக்காமல் இருந்துட்டீங்க, அதுதான் பெரிய சாதனை. அப்புறம் மறுநாள் பிடிக்க ஆரம்பிச்சிட்டிங்க. அப்போது பரவாயில்லையே, நம்மளால் முடியவே முடியாது அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம். பார்த்தா நம்ம ஒரு நாள் சிகரெட் பிடிக்காமல் இருந்துட்டோம். அப்போ அதுதான் உங்களுடைய சாதனை இதுவரையாக இருந்திருக்கு. அப்போ அடுத்தாள் நீங்கள் என்ன பண்ணணும், 2 நாள் பிடிக்காமல் இருக்கணும். அடுத்தால உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை வந்துடும், ஒரு ஆசை வந்துடும். ஆஹா, பெருமையாக சொல்லிக்கலாம் அவங்க நண்பர்கிட்ட, நான் இது வரைக்கும் 2 நாள் சிகரெட் பிடிக்காமல் இருந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியா, என்னால் முடியலை, இப்போ என்னாலலாம் முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க. உங்கள் நண்பர்கள், சிகரெட் பிடிக்கிறவங்க நண்பர்கள், அந்த நண்பர்கள் சொல்லுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அப்போ உங்கள் நண்பர்கள்ட்ட நீங்கள் பெருமையாக சொல்லிக்கணுங்கிறதுக்காக 10 நாள் சிகரெட் பிடிக்காமல் இருப்பீங்க. உங்கள் நண்பர்கிட்ட என்ன 10 நாள் சிகரெட் பிடிக்காமல் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு 10 நாள் சிகரெட் பிடிக்காமல் இருப்பீங்க. அதில் 10 நாள் தண்ணி அடிக்காமல் இருப்பீங்க. இந்த மாதிரி 10 நாள் தண்ணி அடி, அப்போ இது ஒரு சாதனை. இதை பெருமையாக சொல்லலாம். இதை 10 நாள் நான் கண்டினியூஸாக தண்ணி அடிக்கலை, இதெல்லாம் முடியும், என்னால் முடியாதுன்னு தான் நினச்சேன், என்னால் முடியுது. அப்போ இந்த தன்னம்பிக்கை என்ன ஆகும் அப்படின்னா, 100 நாள் நான் தண்ணி சிகரெட் அடிக்காமல் இருக்க போகிறேன். 100 நாள் நான் எனக்கு இதுக்கு முன்னாடி நான் எனக்குள்ளே வச்சுக்கிட்ட சாதனை 10 நாளைக்கு நான் சிகரெட் பிடிக்காமல் இருந்திருக்கேன். இனிமேல் நான் என்ன பண்ணேன், 100 நாளைக்கு அந்த எனக்குள்ளே நான் நிகழ்த்திய அந்த சாதனையை 100 நாள்களுக்கு அதை வந்து அந்த முறியடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி 100 நாட்கள் உங்களுக்குள்ளே அந்த இது, ஏன்னா பெருமையாக சொல்லிக்கலாம். இப்போ நான் அப்புறம் நான் சிகரெட்டே பிடிக்கிறது இல்லை, இது நல்லா இருக்குது, சரி லைஃப் லாங் நம்ம ஒரு வருஷத்துக்கு நம்ம தண்ணி சிகரெட் அடிக்கக்கூடாது. அப்புறம் பார்த்தா ஒரு வருஷம் வேறு பழகிட்டிங்களா, பிடிக்காமல் இருந்துட்டிங்களா, சரி இனிமேல் வாழ்நாள் போல், அது ஒரு சாதனை. எல்லாத்தையும் ஒரு சாதனை. நம்ம என்ன பண்ணுறோம், மற்றவங்களோட ஒப்பிட்டு தான் என்ன பண்ணுறோம் தெரியுமா, நிறைய விஷயங்களை பண்ணுறதே கிடையாது. மற்றவங்களோட ஒப்பிட்டு அதான் மற்றவங்க சிகரெட் பிடிக்காம தான் நிறைய பேர் இருக்காங்களே, அது ஒரு சாதனை அப்படின்னா அதை எதுக்கு நாம் பண்ணணும், நம்ம சிகரெட் பிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான் பிடிக்கிறாங்க. மற்றவங்க பண்ணுறதே அதான் எல்லாருமே பண்ணிட்டாங்களா, மற்றவங்கெல்லாம் எந்த டீ டோட்டலாக அவர் இருக்காரு, நான் எதுக்கு அதை பண்ணணும் அப்படி அவரோட கம்பேர் பண்ணி எந்த வித கெட்ட பழக்கமும் இல்லாமல் அப்படி தான் நிறைய பேர் இருக்காங்களா, அது எதுக்கு நான் பண்ணணும், மற்றவங்க செய்யாத ஒரு விஷயத்த செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தொழிலில் தான் சாதனைன்னு நினச்சிக்கிறாங்க. வாழ்க்கையில் இது பண்ணால் தான் நீ தொழிலில் சாதிக்க முடியும். வாழ்க்கையில் இந்த மாதிரி கெட்ட பழக்கங்கள்லேருந்து விடுபட்டால் மட்டும்தான் தொழிலில் நாம் சாதிக்க முடியும். அதனால் இந்த மாதிரியான சாதனைகள்லாம் இருக்குது. உடற்பயிற்சி, தினமும் உடற்பயிற்சி பண்ணி ஆகணும், அதை வந்து ஒரு 10 நாள் கண்டினியூஸாக பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியெல்லாம் வந்து சாதனைகள் நம்ம தனிப்பட்ட வாழ்க்கையில் அது நமக்கு நாமே நிகழ்த்துவது தான் சாதனை. பிறரோட ஒப்பிட்டு என்றைக்கு நீங்கள் சாதனை நிகழ்த்தினீங்கன்னா அது யாராவது ஒருத்தர் தானே ஜெயிப்பாங்க, யாரோ ஒருத்தர் தான் அந்த சாதனையில் ஜெயிப்பாங்க. இதுனா நமக்குள்ளே நாம் எல்லாருமே ஜெயிக்கலாம். இப்போ பிறரோட ஒப்பிட்டு நீங்கள் வந்து அவரோட நான் ஜெயிச்சு காட்டணும், சாதிச்சு காட்டணும், அவரை தோற்கடித்து நான் சாதிச்சு காட்டணும் அப்படின்னா அந்த மாதிரி எல்லாருமே போட்டி போட்டால் யாராவது ஒருத்தர் தானே ஜெயிப்பாங்க. 10 பேர் ஓடுறாங்க அப்படின்னா எல்லாரையும் விட யார் ஃபஸ்ட்டு ஓடுவாங்க அப்படி சாதிச்சு காட்டணும்னு நினைக்கிறவன் ஒருத்தன் தானே இருப்பான். ஒருத்தர் தானே 10 பேரையும் 10 பேர் உடம்பு 9 பேரையும் தோற்கடிச்சிட்டு கடைசியாக ஜெயிக்கிறது யார்? அந்த ஒருத்தர் தான், ஒருத்தர் தானே. அப்போது ஒருத்தருக்கு தான் அந்த சாதனைக்கான வாய்ப்பு கிடைக்கும். அப்போ நம்ம பிறரோட ஒப்பிட்டு என்றைக்குமே சாதிக்கவே கூடாது. சாதனை நிகழ்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பிறரோட ஒப்பிட நமக்குள்ளே நாம் சாதனை. இதுக்கு முன்னாடி இப்போ என்ன எடுத்துக்கிட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி நான் 5 நாள் தண்ணி மட்டுமே குடிச்சிட்டு சாப்பிடாமல் இருந்திருக்கேன். இதுதான் எனது ரெக்கார்டாக இருக்குது. இதை நான் பிரேக் பண்ணணும் அப்படின்ட்டு நான் எப்போ அதற்கான சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கேன். அதற்கு நிறைய என்னென்ன காரணங்கள், ஒருத்தர் பட்டினியாக இருக்கணும் அப்படின்னா பட்டினியை தாங்கிக்கணும், உண்ணாவிரதம் இருக்கணும்னா அந்த அளவுக்கு மன உறுதி இருக்கணும்னா ஒரு எளிமையான வீட்டில் வசிக்கணும், இப்படி நிறைய அம்சங்கள்லாம் இருக்குது. நான் அந்த மாதிரி இருந்தப்போ 5 நாள் சாப்பிடாமல் இருந்தப்போ நான் அந்த மாதிரி வீட்டில் தான் இருந்தேன். அப்போ ஒரு சாதனையை நிகழ்த்துவதற்கு நீங்கள் மட்டும் முயற்சி பண்ண சூழ்நிலை எல்லாமே ஒரு மனப்பான்மையை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கணும். அப்போ நான் இன்றைக்கி அந்த மாதிரி எளிமையான வீட்டில் இப்போ இல்லை, அதனால் வந்து அந்த சாதனையை என்னால் நிகழ்த்த முடியல. அந்த மாதிரி வீட்டுக்கு போகணும், அதற்கான சந்தர்ப்பத்தை உருவாக்கிட்டு இருக்கேன். சொந்த வீடு இல்லை, வாடகை வீடு எதுவும் சின்ன வீடுகள் எதுவுமே இல்லை. அதனால் இப்போ எல்லாம் பெரிய பெரிய வீடாக இருக்குது. பெரிய பெரிய வீட்டுக்கு போகும்போது நம்மளால் அந்த உண்ணாவிரதம் இருப்பதற்கான ஆர்வம் இருக்காது, அந்த மன உறுதியும் இல்லாமல் போயிடும். அதனால் சொந்தமாக வீடு கட்டணும் அப்படிங்கிற ஆசை, கையில் காசு இல்லை. அப்படி இருந்தனா கூட நான் சிறிய வீடாக தான் கட்டுவேன். ஏன்னா அப்போ தான் உண்ணாவிரதம் இருப்பதற்கான அந்த மன உறுதி அந்த சிறிய வீட்டுக்கு தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு சாதனை நிகழ்த்துவதற்கு எவ்வளோ பெரிய விஷயம்லாம் அங்கே இருக்குது பாருங்கள் ஒரு சாதனைக்குள்ளே. அப்போ 5 நாள் நான் வந்து உண்ணாவிரதம் இருந்துக்கு இதுக்கு முன்னாடி இருந்தேன், இப்போ 10 நாள் நான் இருக்கணும், அதற்கான சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்துட்ருக்கேன். அது மாதிரி தான் நான் அப்போ இந்த உலகத்தில் ஒரு வருஷம்லாம் சாப்பிடாம இருந்திருக்கார் ஒருத்தர், பல வருஷமாக சாப்பிடாம இருந்திருக்காங்க. நான் அவரோடெல்லாம் போட்டி போட்டால் என்னால் முடியுமா?
அவரோட போட்டி போட்டு நான் பல வருஷம் சாப்பிடாம இருக்க முடியுமா? அப்படி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ நான் எனக்குள்ளே தான் நான் வந்து போட்டி போடணுமே தவிர, அப்போ எனக்குள்ளே போடும்போது எனக்கு ஒரு அப்போது சந்தோஷமாக இருக்குது. நான் இதுக்கு முன்னாடி 5 நாள் உண்ணாவிரதம் இருந்திருக்கேன். நான் பல பேரோட அவர் 10 நாள் உண்ணாவிரதம் இருந்திருக்காரு, நீ என்ன 5 நாள், ஐயோ அவர் அப்படி இல்லை. அதனால் சாதனைங்கிறது என்ன, உங்களுக்குள்ளே நீங்கள் நிகழ்த்துகிற சாதனையை நீங்களே முறியடிக்க வேண்டும். என்றைக்குமே மற்றவங்களோட போட்டி போடாதீங்க. இந்த மாதிரி விஷயத்தில் ஒரு பணம் மற்றவங்களோட அதிக பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. நீங்கள் இதுக்கு முன்னாடி 10,000 சம்பாதிச்சிருப்பீங்க, அதுதான் உங்களுடைய சாதனை அப்படின்னா அதை நீங்கள் எப்படி பிரேக் பண்ணுறது? 12,000 சம்பாதிச்சு காட்டுங்க. இந்த மாதம் நான் 12,000 சம்பாதிச்சிட்டேன், இதுதான் என்னுடைய ரெக்கார்டு. என் வாழ்க்கையில் நான் 12,000 ஒரு மாதத்தில் அதிகமாக சம்பாதிச்சிட்டேன். நீங்கள் ஒரு சுய தொழில் பண்ணுறவா இருக்கலாம். மாத சம்பளம்னா அது ஒரு சம்பளம் உயர்ந்துக்கிட்டே போகும், அப்படி இருக்கும். நீங்கள் சுயமாக சம்பாதிக்கிறீங்க. இது வரைக்கும் நான் ஒரே மாதத்தில் 18,000 சம்பாதிச்சிருக்கேன்பா, இதுதான் என்னுடைய வாழ்க்கையில் நான் செஞ்ச ரெக்கார்டு. மற்றவங்களோட போட்டி போடாதீங்க. மற்றவங்களோட போட்டி போட்டால் அதில் யாராவது ஒருத்தர் தான் ஜெயிப்பாங்க. உலக கோடீஸ்வரன்லாம் இருக்காங்க. பணம் சம்பாதிக்கிறீங்களே நீங்கள் உங்களுக்கு கூட தான் போட்டி போடணும். மற்றவங்களோட என்றைக்குமே போட்டி போடாதீங்க. எந்த விஷயத்துலையுமே சரி, மற்றவங்கள மறந்துடுங்க. மற்றவங்கள பார்க்கும்போது சும்மா பாருங்கள். மற்றவங்களோட போட்டி போடும்போது தான் பொறாமை என்பது வருகிறது. பொறாமை, ஐயோ அவங்கள ஜெயிக்க முடியலையே, அவங்க தோற்றா நல்லா இருக்குமே, அப்போ நான் ஜெயிச்சிடலாமே, அவங்க தோத்துட்டா நல்லா இருக்குமே, நான் ஜெயிச்சிடலாமே, அவங்க கீழே விழுந்துட்டா நான் ஓடி முதல் இடத்த பிடிச்சிருவேன் அப்படிங்கிற நினப்பெல்லாம் வரும். நம்ம வந்து மற்றவங்களோட வெற்றியை சும்மா தான் பார்க்கணும். அதுவும் நமக்கு நாமே நிகழ்த்துகிற, நம்மை நாம் ஜெயிப்பதற்கு, இதற்கு முன் நாம் வைத்த அந்த சாதனையை முறியடிப்பதற்கு, நாமே வைத்த அந்த சாதனையை நாமே முறியடிப்பதற்கு வெளியில் நடக்கிற போட்டியெல்லாம் பார்த்து நமக்கு ஒரு தூண்டுதல் கிடைக்கும், அவ்வளோதான். மற்றவங்கள தோற்கடிக்கிறவங்க அப்படியெல்லாம் என்றைக்குமே நினைக்கவே நினைக்காதீங்க. மற்றவங்கள தோற்கடிக்கிறது நம்ம நோக்கம் இல்லை. நமக்கு நாமே நம்மை இதற்கு முன் நாம் வைத்த அந்த சாதனையை முறியடித்து நம்மை நாமே தோற்கடித்து அதை நீங்கள் வெளியில் பெருமையாக பேசுங்க. பெருமையாக நான் 5 நாள் இதுக்கு முன்னாடி சாப்பிடாம இருந்திருக்கேன், தண்ணி மட்டுமே குடிச்சிட்டு சாப்பிடாம இருந்திருக்கேன். இயல்பாக எல்லா வாழ்க்கையும் இப்போ வேலைக்கெல்லாம் போயிட்டுலாம் வந்துட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது நான் மற்றவன்கிட்ட போய் நான் 5 நாள் சாப்பிடாம இருந்திருக்கேன், உன்னால் முடியுமா அப்படின்னு நான் என்றைக்கும் கேட்க மாட்டேன். ஏன்னா நான் ஒன்றும் மற்றவங்கள தோற்கடிப்பதற்காக நான் இருக்கலை. பெருமையாக சொல்லுவேன், ஆனால் நான் இது வரைக்கும் 5 நாள் சாப்பிடாம பட்டினியாக இருந்திருக்கேன் அப்படின்னு நான் பெருமையாக சொல்லணுமே தவிர, உங்களால் முடியுமா, உங்களால் ஒரு வேளை கூட முடியாது, நான் 5 நாள் இருந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் யாரையும் வந்து அந்த மாதிரி நேரடியாக சொல்கிறது இல்லை. அப்படி அப்போ நான் எனக்கு என்ன ஏன் அப்படி சொல்கிறது இல்லைன்னா, நான் மற்றவங்கள போட்டியாக என்னை தான் இன்றைக்கி என்னை தான் தோற்கடிப்பதற்காக, எனக்கு நான் இதற்கு முன் வைத்த சாதனையை முறியடிப்பதற்காகத்தான் நான் வந்து ஒரு சாதனையை நிகழ்த்த வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். அதை நான் பெருமையாக சொல்லிக்கிறேன். பெருமையாக சொல்லிக்கிறதுக்கு இது போன்ற சாதனைகள் நீ என்ன பண்ண, என்ன சாதிச்ச அப்படின்னா நான் இதை தான் சொல்லுவேன், இந்த மாதிரி விஷயத்தை தான் சொல்லுவேன். அதனால் எப்போவுமே நாம் எதையும் ஒரு சாதனையாக செய்ய பார்க்கணும், ஒரு சாதிக்க நினைக்க பார்க்கணும். 10 நாள் தொடர்ந்து உடற்பயிற்சி பண்ணுறது, 10 நாள் நான் வந்து மது பழக்கம் எதுவுமே இல்லாமல் இருப்பது, ஒரு மாதத்துக்கு ஒரு வருஷத்துக்கு இதை ஒரு சாதனையாக்கப் போகிறேன். இதற்கு முன் நான் 100 நாட்கள் தொடர்ந்து மது பழக்கம் இல்லாமல் இருந்திருக்கிறேன் அப்படின்னு இதற்கு நம்ம இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் தான் இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கும்.
சாதனை செய்வது. சாதனை செய்வதற்கு நம்ம வாழ்க்கையில் நிறைய இருக்கும். தொடர்ந்து 10 நாட்கள் நான் நான்வெஜ் சாப்பிடாமல் இருக்க போகிறேன், அந்த மாதிரி பண்ணலாம். நீங்கள் 10 நாட்கள் வெள்ளைச்சீனி கலந்த எந்த உணவையும் நான் எடுத்துக்க போகிறதில்ல, இதுதான் என்னுடைய ரெக்கார்டு, அதையே நான் 20 நாளாக பண்ண போகிறேன், அடுத்த ரெக்கார்டு. இந்த மாதிரி இதுதான் உங்களை வந்து மேலும் மேலும் உயர்த்திக்கிட்டே போகும், வளர்த்துக்கிட்டே போகும். அதனால் இந்த உலகத்தோடு போட்டியிட்டு நம்ம சாதனை நிகழ்த்தணும்னா அந்த சாதனையில் வெற்றி பெறுறவங்க யாரோ 1-2 பேர் தான். அதுக்கு என்றைக்குமே ஆசைப்படாது. எல்லாருமே சாதிக்கணும். இந்த உலகத்தில் எல்லாருமே சாதிக்கணும். அதுக்கு நாம் நம்ம கூட போட்டி போடுவோம். நாம் இதற்கு முன் செய்த சாதனையை நாம் முறியடிக்கிற நோக்கத்தோடு நம்மோடு நாம் போட்டியிட்டு இந்த வாழ்வில் வெற்றி பெறுவோம். அதுதான் எல்லாருக்குமான ஒரு சாதனை பொது உடைமை. அது சாதனையே அனைவருக்கும் பொதுவானதாக மாற்று. எதாக இருந்தாலும் அனைவருக்கும் பொதுவானதாக மாற்று. இப்போ வந்து இன்றைக்கி உலகத்தில் வேகமாக ஓடுறவர் யார்? உசேன் போல்ட்டு. அது அவருக்கான சாதனை அப்படின்னா அவர் மட்டும்தான் அந்த சாதனை. அப்புறம் அடுத்தால 1-2 பேருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும். அப்போ மற்றவங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை தான் வரும். அப்போ யாரும் தாழ்வு மனப்பான்மை வரக்கூடாது. எல்லாரும் சாதிக்கணும். சாதனையை பொதுவானது, அனைவருக்கும் பொதுவானதாக மாற்று. அப்படின்னா நீ யார் கூட போட்டி போடணும்? உன் கூட போட்டி போடு. அந்த சாதிக்கிற மனப்பான்மையோட என்றைக்குமே நீ வாழணும். யாரை நீ ஜெயிக்க போகிற? உனக்கு ஒன்றை தான் நீ ஜெயிக்க போகிற. உனக்குள்ளே இருக்கிற ஏற்கனவே நீ நிகழ்த்திய அந்த சாதனையை தான் ஜெயிக்க போகிற. அது மாதிரி நீ வந்து இது வரைக்கும் நீ 100 வயசு, நீ 50 வயசு வரைக்கும் வாழ்ந்துட்ட. அப்போ 51 வயசு வரைக்கும் வாழும்போது ஏற்கனவே வச்சிருக்கல 50 வயசு வரைக்கும் உன்னோட 50, அதை நீ முறியடிக்கிற. உன்னுடைய வயசு 21ன்னா நீ ஏற்கனவே 20 வயசு வரைக்கும் வாழ்ந்ததே ஒரு சாதனை. அதை நீ முறியடிச்சிட்டு தான் நீ 21வது வயசுக்கு போகிற. ஒவ்வொரு நாளும் நீ சாதிக்கின்றாய். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தரும் சாதிக்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் நீ நேற்று முடிந்து போனது அதை நீ முறியடித்து விட்டு இன்று நீ உனக்குள் நிகழ்த்துகிறாய். இது வரைக்கும் நீ 20 வருஷம் வாழ்ந்த, இன்னைக்கு 21வது வயசு வரைக்கும் உனக்கு பிறந்துருச்சு. அப்போ நேற்று இன்னைக்கு வாழ்கிறதே ஒரு சாதனை தான். நேற்று வரைக்கும் வாழ்ந்த பற்றி அதை முறியடிச்சிட்டு நீ இன்னைக்கு வாழ்கிற. அதனால் சாதனைங்கிறது எது அப்படி, இதுதான் இயற்கையான சாதனை. இதுதான் அனைவருக்கும் பொதுவான, அனைவராலும் அப்போ எல்லாரும் சாதிக்க முடியும் அப்படிங்கிற நோக்கத்தோடு வாழணும் இந்த உலகத்தில்.